Hello friends, welcome to Tamil Nadu home cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகு சாதம் எப்படி செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, நாலு பட்டை வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதத்தை வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருப்போம், அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய் இடித்து அதை சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வீட்லேயே சூப்பரான மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.